தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
யாருப்பா ஃபோன் பண்றா? வினோதோட அப்பா தான் ஃபோன் பண்றாங்க. எடுத்து பேசுங்கப்பா. சரிடா. ஹலோ அண்ணே. தம்பி எப்படி இருக்கீங்க? நாங்க நல்லா இருக்கோண்ணே. நீங்களாம் எப்படி இருக்கீங்க? நாங்களும் நல்லா இருக்கோம் தம்பி. வீடெல்லாம் எப்படி இருக்கு? பிடிச்சிருக்கா? சௌரியமா இருக்கா? ஆமாண்ணே, வீடெல்லாம் பிடிச்சிருக்கு, சௌரியமாவும் இருக்கு. வேற எந்த பிரச்சனையும் இல்லல? இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம தானே போயிட்டு இருக்கு. அதெல்லாம் அங்க ஒரு பிரச்சனையும் வராது. நான் எல்லாம் பேசிதான் வச்சிருக்கேன். இருந்தாலும் நீங்களும் கவனமா இருங்க. சரிண்ணே. அங்க ஏதாவது பிரச்சனை பண்ணாங்களானே? இங்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை தம்பி. அன்னைக்கு உனக்கு ஃபோன் பண்ணி கேட்கணும்னு நினைச்சேன். வினோத்துக்கு நிச்சயதார்த்தமா, அதான் அந்த வேலையில பிஸியா இருந்தேன். அதனாலதான் நீங்க எப்படி போய் சேர்ந்தீங்கன்னு கூட என்னால கேட்க முடியல தம்பி. தப்பா எடுத்துக்காத தம்பி. ஐயோ அண்ணே பரவாயில்லண்ணே, இதுல என்ன இருக்கு? ஏற்கனவே நீங்க எங்களுக்கு ஏகப்பட்ட உதவி செஞ்சிருக்கீங்க, அதுவே போதும்ண்ணே. எனக்கு ஒரே ஒரு வருத்தம் தான். என்ன தம்பி? எங்களால உங்க கூட இருந்து வேலை பார்க்க முடியலையேண்ணே வினோத் தம்பியோட நிச்சயதார்த்தத்துக்கு. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல தம்பி, நாங்க பாத்துக்கிட்டோம். என் பிள்ளையோட நிச்சயதார்த்தத்துக்கு நீங்களும் இங்க இல்லாம போயிட்டீங்களேன்னு தான் எனக்கு வருத்தமா இருக்கு. என்ன செய்ய, நம்ம சூழ்நிலை அப்படி அமைஞ்சு போச்சு. ஜோதி ரமேஷ்லாம் எப்படி இருக்காங்க? புது மாப்பிள்ளை பொண்ணு <laughs> நல்லா இருக்காங்கண்ணே. கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு தம்பி. ஜோதியோட அம்மா ஃபோன் பண்ணாங்களாமா? ஜோதி உன்னோட அம்மா ஃபோன் பண்ணாங்களா?
ஆமா மாமா, ஃபோன் பண்ணாங்க.
ஃபோன் பண்ணாங்களானே. சரி தம்பி.
அண்ணனங்க ஃபோன் பேசுறது?
ஆமா முத்துலட்சுமி.
தாலி செயினுக்கு எவ்வளோ ஆச்சுன்னு கேளுங்க.
அண்ணே தங்கச்சி சொன்னது கேட்டுச்சு தம்பி. தாலி செயின் துணிமணி எதுவுமே நாங்க வாங்கல, எல்லாமே ஜோதியோட அம்மா தான் வாங்கியிருக்காங்க. என்னென்ன சொல்றீங்க, அவங்களா? ஆமா தம்பி, என் பொண்ணுக்கு நான் தான் செய்வேன்னு வாங்கி கொடுத்தாங்களாம். எல்லாமே அவங்க தான் செஞ்சிருக்காங்க. நாங்க தான் செய்யணும்னு இருந்தோம், ஆனா அவங்களே எல்லாமே செஞ்சுட்டாங்க. நம்ம என்ன சொல்ல முடியும், அவங்க பிள்ளைக்கு அவங்க செய்யறாங்க. ஓ அப்படியாண்ணே? ஆமா தம்பி, இதெல்லாம் ஜோதிக்கு தெரியுமான்னு எங்களுக்கு தெரியாது. அப்புறம் ஒரு விஷயம். என்னண்ணே? நாளைக்கு வினோத்துக்கு நிச்சயதார்த்தம், எல்லாரும் குடும்பத்தோட வந்துருங்க. சரிண்ணே வந்துருந்தோம். அப்புறம் தம்பி காசுலாம் இருக்கா? இல்ல நான் அனுப்பட்டா? காசுலாம் இருக்குண்ணே. உண்மையை தானே சொல்ற? இல்ல அண்ணன் கிட்ட கேட்க தயங்குறியா? அப்படிலாம் நினைக்கலண்ணே நான். எப்போனாலும் என்ன உதவினாலும் என்கிட்ட கேளு. என்ன வேற ஆளை பார்க்காத, உன் அண்ணனை நினைச்சு என்கிட்ட எதுனாலும் கேளு, நான் உனக்கு செய்தேன். சரிண்ணே. சரி அப்ப நான் போனை வைக்கட்டா? ஆ சரி.
அண்ணன் என்னங்க சொன்னாங்க?
தாலி அவங்க வாங்கி கொடுக்கலையா, ஜோதியோட அம்மா தான் வாங்கி கொடுத்தாங்களாம்.
பிறகு
எங்க அம்மாவா?
ஆமாமா,
என்கிட்ட அம்மா சொல்லவே இல்லை.
உங்களுக்கு துணி எடுத்து கொடுத்ததும் அவங்க தானா?
அது தெரியும் மாமா, ஆனா தாலியை பத்தி சொல்லவே இல்லை.
சரிம்மா.
வேற என்னங்க சொன்னாங்க?
காசு ஏதாவது தேவைன்னா கேளுங்கன்னு சொன்னாங்க. வினோத்தோட நிச்சயதார்த்தத்துக்கும் கூப்பிட்டாங்க. நம்மளால தான் போக முடியாது.
ஆமாங்க, அந்த தம்பி எவ்வளோ உதவி செஞ்சிருக்காங்க. நம்மளால தான் உங்களுக்கு எதுவுமே செய்ய முடியல.
சரி முத்துலட்சுமி, அவங்களுக்கு நம்ம ஏதாவது செய்வோம்.
சரிங்க, நான் போய் சாப்பாடு எடுத்துட்டு வரேன்.
ஆ சரி.
நானும் வரேன்.
சரிம்மா வா.
அப்பா சொல்லு மகேஷ். சுப்பிரமணியம் அங்கிள் எனக்கு ஒரு அட்ரஸ் சென்ட் பண்ணாங்க. எதுக்குடா? வேலைக்கு தான்ப்பா. அதனால நாளைக்கு நான் வேலைக்கு கேட்டு வரேன்ப்பா. சரி மகேஷ். எனக்கும் இன்டர்வியூ இருக்குப்பா நாளைக்கு. என்னடா சொல்ற? ஆமாப்பா, நானும் வேலைக்கு போகலான்னு முடிவு எடுத்திருக்கேன். அப்போ படிப்பு இனிமே எங்கன்னு படிக்க முடியும்? அதுவும் சரிதான் ரமேஷ், இனிமே அடுத்த வருஷம் தானே படிக்கணும். சரிடா, ரெண்டு பேரும் வேலைக்கு போனா தானே நம்ம குடும்பத்தை ரன் பண்ண முடியும். எத்தனை நேரம் அவங்ககிட்டே காசு கேட்க முடியும்? சரிதான் ரமேஷ், நானும் அதை தான் யோசிச்சேன். சரிண்ணே, நாளைக்கு நம்ம போவோம். சரிடா.
ராணி, ராணி,
என்னங்க?
திவ்யாவை பெறப்பட வச்சிட்டியடா?
நாத்து பெரிய பொண்ணு பத்மா மூணு பேரும் சேர்ந்து அவளை ரெடி பண்ணிட்டு இருக்காவ.
சரி ராணி.
நீங்க மத்த ஆட்களை வேன்ல ஏத்தி விடுங்க, அவைய போய் முன்னாடி நிக்கட்டுமே.
என்ன ராணி சொல்ற? நம்ம போறதுக்கு முன்னாடி அவங்க எல்லாம் எப்படி போய் நிப்பாங்க? நம்ம இல்லாம அவங்க போய் அங்க நிக்க முடியுமா ராணி?
நீங்க சொல்றதும் சரிதான்.
சரி ராணி, திவ்யாவை சீக்கிரமா பெறப்பட வச்சு கூட்டிட்டு வாங்க. மாப்பிள்ளைய வண்டி கொண்டு வர சொல்றேன்.
சரிங்க.
ராணி,
என்னங்க?
இன்னைக்கு என்ன நீ பார்க்க ரொம்ப அழகா இருக்க?
ஆமா, பிள்ளைக்கு நிச்சயதார்த்தம்ல.
ஞாபகப்படுத்துறியோ?
பரபரப்பா இருக்க நேரத்துல என்னங்க பேசிய?
சரி, நான் வெளியே போறேன். சீக்கிரம் பெறப்பட வச்சு கூட்டிட்டு வாங்க.
சரிங்க.
என்ன பெறப்பட்டு வந்து இங்க வந்து பாட பேசியலாமோ?
அது இல்ல ராஜா, எல்லாரும் கிளம்பிட்டாவளா என்ன?
திவ்யாவை பெறப்பட வச்சுக்கிட்டு இருக்காவ, நீங்களும் போய் வண்டியில ஏறுங்க.
இல்ல நான் பொண்ணை பார்த்துட்டு போயிருந்தேன்.
என்ன பெரியமா பேசுற? பொண்ணு அங்கதானே வருது, மண்டபத்துல வந்து பாத்துக்க.
இல்லல, அவ என்னோட அழகா இருக்காளா எப்படின்னு பார்க்கணும்னு நினைச்சேன்.
இதுல என்ன சந்தேகம்? நீ தான் அழகா இருக்க. என் பொண்ணு என்ன அழகு?
நல்ல வேலைல, நானும் நினைச்சேன் எங்க அவ என்னோட அழகா இருக்கான்னு சொல்லிடுவியோன்னு பார்த்தேன்.
உன் முன்னாடி யாரு நிக்க முடியும்?
அதானல, அவ என்ன கலர்ல சேலை உடுத்திருக்கா?
அத மண்டபத்துல வந்து பாரு பெரியமே. இப்போ வண்டியில ஏறுங்க.
ஏல, நான் எதுக்கு கேட்டோம்னா.
ஏ சும்மா இரு, கேள்வி கேட்டுட்டு என்ன கேள்வி கேட்க பாரு. பொண்ணு என்ன சேலை கொடுத்துருக்கான்னு பார்த்துட்டு நீ போய் மாத்திட்டு வர போறியோ?
ஆமா வெல்ல,
வண்டியில போய் யாரு பெரியமே? எல்லாரும் ஏறுங்க.
தெரியல போய் ஏறுதோம்.
முன்னணிக்க வேன்ல ஏறுங்க, பின்னாடி வேன்ல நிறைஞ்சிட்டலாம்.
ஆமா ராஜா, நாங்க வர முன்னாடி படபடன்னு எல்லாரும் ஏறி உட்கார்ந்துட்டா.
சரி பெரியமே, நம்மளுக்கு எல்லாரும் வேணும்ல பெரியமே.
ஆமா, உட்கார இடம்ல என்ன பண்ண?
இன்னொரு ட்ரிப் அடிக்க சொல்லுவோம்.
சரி
சரி, எல்லாரும் போய் ஏறுங்க.
சரி ராஜா.
அண்ணே வேன்லாம் நிறைஞ்சிட்டு, அதனால நான் கிளம்பிட்டுமானே?
இரு தம்பி, இன்னும் ஆள் வரணுமா நான் கேட்டு சொல்லுதேன், அதுக்கப்புறம் நீ கிளம்பு.
சரிண்ணே.
அடேங்கப்பா, என் பொண்டாட்டியா இது?
ஆமா ஆமா, உன் பொண்டாட்டி தான்.
சரி கையிலு,
பாத்தியா, முன்னாடிலாம் பொண்டாட்டிங்கிற வார்த்தை கேட்கறதுக்கே நீ அவ்வளோ அலைவ. இப்போ ஏன் பொண்டாட்டியான்னு கேட்டுட்டு ஆமான்னு சொன்னதும் எதுவுமே கண்டுக்காம வேற பேச்ச மாத்திர.
என்ன சொல்லணும்?
என்ன இப்படி கேக்குற? வேற என்ன சொல்லணும்னு உனக்கு தெரியாதா?
சொல்லுவேன், ஆனா அப்படியே சொல்லிட்டே இருக்கும்போது பேச்சு மாறும்.
வேண்டாப்பா, நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
அதான் கையில நான் எதுவும் சொல்லாம இருக்கேன். என் பொண்டாட்டி எப்பவும் அழகு தானே, நான் சொல்லதான் செய்யணுமா என்ன?
ம் சரி சரி.
நம்ம கிளம்புவோமா? நீ ரெடி ஆயிட்ட தானே?
ஆமா ராமகிருஷ்ணா, கிளம்பலாம்.
மாமா ஃபோன் பண்ணி தேட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம தானே முன்ன போய் நிக்கணும் கையில.
ஆமா ராமகிருஷ்ணா.
எங்க வந்துட்டு இருக்கியா தான்?
இனிமேதான் வீட்டுல இருந்து கிளம்பணும் ராஜா.
சரியா தான், நீங்க வீட்டுக்கு வந்துருந்தீங்களா தான்? நம்ம வேன்லேயே போயிருவோம்.
இல்ல ராஜா, நேரம் ஆயிரும். நாங்க இப்படியே இங்க இருந்து ஹாலுக்கு வந்துருந்தோம்.
சரியா தான், அப்ப நாங்க கிளம்புறோம், நீங்க அப்படியே அங்க வந்துருங்க.
சரி ராஜா.
எங்க அம்மையும் கூட்டிட்டு வந்துருங்க.
சரி ராஜா, கூட்டிட்டு வந்துருந்தோம்.
சீக்கிரம் வந்துருங்க தான்.
சரி ராஜா, நாங்க சீக்கிரமா வந்துருந்தோம். கிளம்பட்டுமானே?
இரு தம்பி, பொண்ணு வண்டி முன்னாடி போட்டும், அதுக்கப்புறம் நம்ம போவோம்.
சரிண்ணே.
என்னங்க?
சொல்லு ராணி, திவ்யா பெறப்பட்டாளா?
ஆமாங்க கரெக்டா. அதான் தம்பியை வண்டி கொண்டு வர சொல்லுங்க.
சரி ராணி.
என்ன ராஜா, எல்லாரும் பரப்பிட்டாவடா?
ஆமாப்பா.
சீக்கிரம் கிளம்பி வர சொல்லு ராஜா. நல்ல நேரம் முடியறதுக்குள்ள மண்டபத்துக்கு போகணும்.
சரிப்பா, எல்லாரும் பெரப்டாவனு இப்பதான் ராணி வந்து சொல்லிட்டு போனான். மாப்பிள்ளைய வண்டி கொண்டு வர சொல்லணும், நான் போய் சொல்லிட்டு வரேன். நீங்க வேன்ல ஏறுங்கப்பா, நம்ம எல்லாரும் வேன்ல தான் போறோம். எத்தனை பேர் வண்டியில போக முடியும்?
சரி ராஜா, நான் வேண்ட போய் ஏறினேன்.
திவ்யாவை பாத்தீங்களா அண்ணி? பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கா.
சேலையில நம்ம என்னைக்கும் பார்த்தது இல்லல.
ஆமா அண்ணி.
அவ எப்பவும் அழகு தானே. என்ன இன்னைக்கு அவ பொண்ணு, அதான் இன்னும் அதிகமா அழகா இருக்கா. பேசாம கல்யாணமே வச்சிருக்கலாம் திவ்யா உனக்கு.
ஏன் சித்தி எப்படி சொல்றீங்க?
தோணுச்சு அதான் சொன்னேன்.
அத்தானும் அதான் சொல்லிக்கிட்டு இருக்காவே, நிச்சயதார்த்தம் வச்சதுக்கு பதிலா கல்யாணம் வச்சிருக்கலாமேன்னு.
லேட்டாலாம் முடிவு எடுத்திருக்காவ. நிச்சயதார்த்தம் அன்னைக்கு வந்து இப்படி சொல்லியல. என்ன திவ்யா?
என்ன காவியா, என்ன சத்தம் இருக்க?
நான் என்ன பேச சித்தி?
ஏன் உனக்கு பேசுறதுக்கா ஒண்ணும் இல்ல?
நீங்கெல்லாம் பெரியவங்க பேசிட்டு இருக்கீங்க, நான் என்ன நடுவுல பேச போறேன்? அப்படி எனக்கு பேசுறதுக்கு என்ன இருக்கு?
ஏன் அப்படி சொல்லிட்டு? உங்க அக்காக்கு நிச்சயதார்த்தம் வரைக்கும் வரதுக்கு காரணமே நீ தானே.
நான் என்ன செஞ்சேன்?
உன்னோட பங்குதாமா அதிகம். பாரு, உங்க அக்கா சிரிச்சே காட்டி கொடுக்கா.
சும்மா இருங்க சித்தி.
ராணி, மாப்பிள்ளை வண்டி கொண்டு வந்துட்டாவ. திவ்யாவை சீக்கிரமா கூட்டிட்டு வர சொல்லு.
ஆ சரிங்க. பத்மா, ஆ சொல்லுக்கா. தம்பி வண்டி கொண்டு வந்துட்டாவே, சீக்கிரமா திவ்யா கூட்டிட்டு வாங்க. சரிக்கா. போமா திவ்யா? போலாம் சித்தி.
எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டியா ராணி?
ஆமாங்க, எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டேன்.
மோதிரம் எடுத்து வச்சுக்கிட்டியா?
எல்லாம் எடுத்துக்கிட்டேங்க.
சரி ராணி, சீக்கிரமா வெளியே வாங்க.
ஆ சரி.
நீ வண்டியில ஏறு திவ்யா.
சரி சித்தி.
காவியா அக்கா கூட நீயும் வண்டியில ஏறுமா.
ஆ சரி.
ஏக்கா நீங்களும் வண்டியில ஏறுங்க.
இல்ல பெரிய பொண்ணு, நானும் பத்மாவும் வேன்ல வந்துருந்தோம், நீங்க முன்னாடி கிளம்புங்க.
என்னக்கா சொல்லிய? திவ்யா கூட நீங்க இருந்தா தானக்கா நல்லா இருக்கும்.
இப்ப என்ன அவ தங்கச்சி இருக்கல்ல?
இருந்தாலும் அம்மா வரணும்னு ஆசைப்படுவா.
அப்ப நீங்களாம் யாரு? நீங்களாம் இருக்கியல்ல? இன்னொன்னு எத்தனை பேர் இந்த வண்டியில இருக்க முடியும்? இடைஞ்சலா இருக்கும், சேலை வேற கசங்கி போயிரும். அதனால நாங்க ரெண்டு பேரும் வேன்ல வந்துருந்தோம். நீங்க திவ்யாவை கூட்டிட்டு கிளம்புங்க.
சரிக்கா.
சரி வா பத்மா. சரிக்கா வரேன்.
வண்டி கிளம்பிட்டு நீங்க வேன் எடுங்க.
எல்லாரும் வந்தாச்சானே?
ஆமா தம்பி, எல்லாரும் வந்தாச்சு. நீங்க வண்டி எடுங்க.
சரிண்ணே.
உள்ள போவோமா மச்சான்?
சரி மாப்ள.
வாங்க வாங்க எல்லாரும் வாங்க.
ஆமா ராஜா.
மருமோனே சொல்லுங்க மாமா, உடம்புக்கு எப்படி இருக்கு? இப்போ நல்லா இருக்கேன் மாமா. சரி மருமோனே.
நீங்களா எப்போ வந்தீங்க தம்பி?
இப்போதான்க்கா ஒரு பத்து நிமிஷம் இருக்கும். அம்மா எங்க?
அண்ணா தான் வந்துட்டு இருக்கா.
சரிக்கா.
சரி தம்பி, ராணி எங்க?
அவ திவ்யா கூட ரூம்ல இருக்கா.
சரி தம்பி, ரூம் எங்க இருக்கு?
அண்ணா ரைட் சைட்ல இருக்குமா.
சரி நான் போய் பார்க்கறேன்.
சரிம்மா.
நான் போய் திவ்யா கூட இருக்கேன் ராமகிருஷ்ணா.
சரி கையிலு.
சரி நீ மத்தவங்கள பாரு ராஜா, நாங்க எங்க இருக்கோம்?
சரியத்தா.
என்னடா கிளம்பியாச்சா?
ஆமாப்பா.
பொண்ணு வீட்டுல மண்டபத்துக்கு வந்துட்டாவலாம்.
சரிப்பா.
நீங்க மூணு பேரும் முன்னாடி கார்ல போங்க, நானும் அம்மாவும் வேற கார்ல வரோம்.
அம்மா வராங்களாப்பா?
ஆமாடா வரேன்னு சொல்லியிருக்கான்.
சரிப்பா.
பாட்டி தாத்தாவும் ஒரு கார்ல வேலு கூட்டிட்டு வருவான்.
சரிப்பா.
வினோத் இந்த கோட் சூட் யார் செலக்ட் பண்ணா?
சொல்லுங்கப்பா. திவ்யா தான்ப்பா.
ராஜா மாதிரி இருக்கடா.
மாப்பிள்ளப்பா, அதான் எக்ஸ்ட்ராவா அழகா இருக்கான்.
சரிடா கிளம்புங்க.
சரிப்பா.
எல்லாரும் வந்தாச்சா தம்பி?
வந்துட்டு இருக்காவாக்கா.
மாப்பிள்ளை வீட்டுல எங்க வந்துட்டு இருக்காவலாம்?
பக்கத்துல தானாக்கா, இன்னும் பத்து நிமிஷத்துல வந்துருவாவ. வந்தவியல வரவேற்க யார் மாமா நிக்க சொல்லிருக்கியே? நான் பெரிய துறையும் பெரிய பொண்ணையும் தான் நிக்க சொல்லணும்னு நினைச்சேன். நானும் கையில நிக்கும் மாமா. சரி மருமோனே.
திவ்யாக்கு ஏதோ ஒண்ணு மிஸ் ஆகுதே. என்னதுக்கா? நெத்தி சுட்டி.
ஆமா
கையில
அக்கா மாமா வந்திருக்காங்க. சொல்லு ராமகிருஷ்ணா.
கொஞ்சம் வெளியே வாயேன்.
ஆ அந்த வரேன் ராமகிருஷ்ணா. அத்தை அந்த நெத்தி சுட்டி மட்டும் வச்சு விட்டுருங்க அத்தை. அப்பதான் திவ்யா பக்கம் இன்னும் கலையா இருப்பா.
சரிம்மா.
என்ன ராமகிருஷ்ணா எது கூப்பிட்ட?
வாரவங்கள வரவேற்கணும், அதுக்கு நம்ம தான் நிக்கணும் முன்ன. உனக்கு தெரியும் தானே கையில, மாமா வீட்டுல ஆம்பளை பிள்ளைகள் இல்லைல்ல?
சரி ராமகிருஷ்ணா நம்ம நிப்போம்.
சரி கையில.
நீங்க ரெண்டு பேரும் நிக்கலாம், நல்லதா போச்சு. ஆள் இல்லையேன்னு நினைச்சேன், என் பிள்ளையிலே நிக்குது, சந்தோஷமா இருக்கு.
ஏன் அத்தை நாங்களா இருக்கும்போது அப்படி நினைச்சியே?
அண்ணனா யாரும் இல்லல மருமோனே, அதான் அப்படி நினைச்சேன்.
ஏன் அத்தை அப்படி நினைக்கியே? அதான் நான் இருக்கனே, திவ்யா கண்ணனா உங்க வீட்டு மூத்த பிள்ளையா.
சரியா, ரொம்ப சந்தோஷம்.
நீங்க உள்ள போய் வந்த ஆட்களை உபசரிங்க அத்தை. வாரவங்களை நாங்க பாத்துக்கிட்டோம்.
சரியா.
ராணியக்கா அண்ணா வாரது உங்க மாமா தானக்கா?
சொல்லு பத்மா. ஆமா, என் மாமாவும் வராவ பாரு.
ஆமாக்கா பார்த்தேன்.
அந்த பிரிய பிள்ளைய கூட்டிட்டு வர சொன்னேன், கூட்டிட்டு வரல பாத்தியா?
சரிக்கா, அவ ஏன் வரலன்னு அப்புறமா கேட்போம்.
வாங்க மாமா, வாங்க அத்தை.
ஆமாமா.
ஆமாமா, வாங்க உள்ள வாங்க. இது யாரு? இது யாருன்னு உங்களுக்கு தெரியலையாங்க? இதே கல்யாணத்துக்கு வந்திருந்தியல்ல, kuruvamma அத்தை மருமவா?
ஞாபகம் இல்லையாம்மா? ஆமா, ராமு பொண்டாட்டியா?
ஆமாத்தே.
அது யாரு?
அது என் மைனி மாவன், பக்கத்துல நிக்கதான் அவன் பொண்டாட்டி.
ஓ அப்படியா, ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து.
சரி தே, உள்ள வாங்க.
சரிம்மா.
வாங்க தம்பி, வா சங்கரி.
ஆமாக்கா.
ஆமா மைனி.
அன்னைக்கு நாங்க வீட்டுக்கு வந்திருந்தோம், நீங்க இல்ல.
ஆமா மைனி, அன்னைக்கு கொஞ்சம் லேட்டா தான் வந்தேன், சவாரி போயிருந்தேன்.
சரி தம்பி, பிரியாவை ஏன் கூட்டிட்டு வரல?
அவளுக்கு லீவு கிடைக்கல பார்த்துக்கங்க, அதனால தான் வேலை பார்க்கணும் அப்படின்னு நான் வரலன்ட்டா.
நீங்க ஒரு நாள் லீவ் போடக்கூடாதாங்க?
நான் சொன்னேன், ஆனால் லீவ் கிடைக்கலன்னு சொல்லிட்டா. இப்போ என்னக்கா பண்ணேன்?
சரி வாங்க உள்ள.
சரி மைனி.
கையில யார் வரான்னு பாரு.
பாத்த ராமகிருஷ்ணா, உன் ஃப்ரெண்டு தானே?
ஆமா கையில. வாங்க வாங்க எல்லாரும் வாங்க. ஆமா ராமகிருஷ்ணா, பார்க்க ஹீரோ மாதிரிலாம் இருக்க. சும்மா இருடா. எப்படிடா இருக்க? பார்த்து ரெண்டு நாள் ஆச்சு. நான் நல்லா இருக்கேன்டா. உடம்புல எந்த பெயினும் இல்லல, கம்ப்ளீட்டா கியூர் ஆயிட்டேன்டா. சரிடா சந்தோஷம். நான் சொன்னதுக்காக வேலையெல்லாம் இழுத்து போட்டு செய்யறதுக்கு நீங்க ரெண்டு பேரும் வெளியிலே நிக்கிறீங்கண்ணே. ஆமா, மாமாக்கு ஆம்பளை பிள்ளை இல்ல, பிறகு திவ்யாக்கு அண்ணன் ஸ்தானத்துல இருந்து நான் தானே செய்யணும். சூப்பர் ராமகிருஷ்ணா. அப்பா இவன் தான் ராமகிருஷ்ணா, என் ஃப்ரெண்டு. வணக்கம் தம்பி. வணக்கம் மாமா. அம்மா நான் உங்ககிட்ட சொன்னேன் தானே ஃப்ரெண்டை வெட்டிட்டாங்கன்னு, அது இவனுக்கு தாமா.
அப்படியே தம்பி, இப்போ நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கே அத்தை.
என்ன அத்தங்காவே?
ராஜா பெரியப்பாவோட அக்கா பையன் தானே?
ஓ, வள்ளியம்மா மைனி மாவனா?
ஆமாத்தே. எல்லாரும் சொந்தம் தானே? ஆமா மாமா.
பக்கத்துல நிக்கிறது உன் பொண்டாட்டியா?
ஆமாத்தே.
வாங்க சித்தி, வாங்க சித்தப்பா, வாங்க கௌதம். என்ன பேர் சொல்லி கூப்பிடுது அண்ணனே?
எனக்கு அவளும் ஃப்ரெண்டு தானேமா, ஒன்னா தான் ஸ்கூல்ல படிச்சோம்.
அப்படியா? ஆமா சித்தி.
சரி எல்லாரும் உள்ள போங்க, ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆயிட்டா? இன்னும் மாப்பிள்ளையே வரலையே. ஓ அப்படியா, சீக்கிரமா வந்துட்டுமா அப்ப நாங்க இப்போ அஞ்சு நிமிஷத்துல மாப்பிள்ளை வருவாங்க, பக்கத்துல தான் அவங்க வீடு. ஓ அப்படியா, சரியா போச்சு. சரி எல்லாரும் உள்ள போங்க. சரி ராமகிருஷ்ணா.
ராணி அத்தை வந்துட்டாவே.
சொல்லுங்க. அம்மா வந்துட்டாளா? சரி வாங்க போவோம்.
வாமா.
வாங்க அத்தை.
ஆமா ராணி. ஆமா மருமகனே.
எப்படிமா இருக்க?
நான் நல்லா இருக்கேம்மா. நீங்களும் எப்படி இருக்கியே?
நாங்களும் நல்லா இருக்கோம்மா. சரி உள்ள வாமா.
வாங்க பாட்டி.
நல்லா இருக்கையா? ராணி அது யாரு?
என் மைனி மாவன்.
வள்ளியம்மா மாவனா?
ஆமாம்மா. சரிம்மா உள்ள வா.
சரிம்மா போ. ரம்யா வந்தாளாமா?
அவ இன்னும் வரலம்மா, இப்போ வந்துருவா அவ.
சரிம்மா உள்ள போ.
மாப்பிள்ளை வந்தாச்சு.
மருமகனுக்கு ஆர்த்தி எடுக்கணும், நான் போய் எடுத்துட்டு வரேன் சித்தி. சரிம்மா.
கேமராமேன் எங்க?
என்ன வந்துட்டேனே.
மாப்பிள்ளை வந்தாச்சுப்பா, கேமரா எங்க?
என்ன கொண்டாடுறேனே.
சரிப்பா சீக்கிரம்.
வாங்க புது மாப்பிள்ளை.
ஆமா கயல்.
அவங்க எங்க புது மாப்பிள்ளை? அவங்க பழைய மாப்பிள்ளை தானே? சரியா சொன்னீங்கக்கா. ஆர்த்தி எடுக்கிறேன்.
சரி கயல். கேமராமேன் மாப்பிள்ளைய நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்க.
சரிண்ணே.
உள்ள வாங்க.
அப்படிதான் சார், ஸ்லோவா நடத்துவாங்க. Super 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 sir. மாப்பிள்ளை சார் நீங்க நடுவுல நின்னுங்க. அம்மா நீங்க இந்த சைடு வந்துருக்கமா.
எல்லாரும் வாங்க.
ஆமா மாப்பிள்ளை, மெதுவா வாங்க சார்.
வாங்க.
என்ன எப்படி நிக்க வச்சிட்டியல?
பிறகு யார் நிப்பா உன் மகனுக்கு? யாருக்கு இந்த கொடுப்பனை கிடைக்கும்? மாலையெல்லாம் உன் கையில கொடுத்துருக்காவே.
இதுக்கெல்லாம் காரணம் அந்த முன்னாடி இருக்கல அவ புருஷன் தான்.
ஓ மூத்தவனா?
ஆமா, மத்தவங்களுக்கெல்லாம் பழங்களை கொடுத்துட்டு என்னைய மெனக்கிட்டு தேடி வந்து மாலையை கொடுத்துட்டு போய்கிட்டு இருக்கான்.
அவனுக்கு தெரிஞ்சிருக்கு யார்கிட்ட கொடுக்கணும்னு. எங்க கிட்ட எல்லாம் என்ன தலையா செஞ்சிருக்கான்? நீ அவன் அம்மன் தெரிஞ்சுதானே அவன் வாட்ட கொண்டு வந்து கொடுத்துருக்கான். சும்மா பேசுவியே. இவ்வளவு தூரம் வந்தாச்சு, சந்தோஷமாயிரு.
பாப்போம் பாப்போம்.
என்ன திவ்யா? சொல்லுங்கக்கா. நினைச்சதை சாதிச்சிட்டேன். கங்க்ராச்சுலேஷன்ஸ். தேங்க்யூக்கா.
அடுத்தவங்க வாங்க.
மகாலட்சுமி மாதிரி இருக்கமா நீ.
Thank you பாட்டி.
சூப்பர் சூப்பர், போட்டோ எடுத்தாச்சு. அடுத்தவங்க வாங்க.
என் பேரன் கேத்த ஜோடி நீதாம்மா.
Thank you பாட்டி.
தங்கம் போல இருக்க.
சூப்பர் சூப்பர்மா சூப்பர். அடுத்தவங்க வாங்க.
வாழ்த்துக்கள் திவ்யா. Thank you சித்தி.
Super super super. அடுத்தவங்க வாங்க.
வாழ்த்துக்கள் திவ்யா.
Thanks சித்தி.
வினோத் கொடுத்து வச்சவன்.
Super madam, super super. அடுத்தவங்க வாங்க.
வாழ்த்துக்கள் திவ்யா.
Thank you அத்தை.
Super madam, super super. அடுத்தவங்க வாங்க.
ஷாலு குட்டி.
அக்கா கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
Thank you Shalu குட்டி. ஷாலு அம்மா கிட்ட வந்துரு.
கங்க்ராச்சுலேஷன்ஸ்க்கா.
Thank you Arun. Kavya
அக்கா இன்னைக்கு நீ ரொம்ப அழகா இருக்காக்கா. கங்க்ராச்சுலேஷன்ஸ்க்கா.
Thanks Kavya.
Super madam, super. Photo எடுத்தாச்சு. பிரியமானவர்களே, நாம் பெரிய மகிழ்ச்சியுடனும் எதிர்பார்ப்புடனும் அமர்ந்திருக்கிறோம். திருவாளர் சுப்பிரமணியம் மற்றும் திருமதி வேதநாயகி அவர்களுடைய அவர்களின் இளைய மகன் திருநிறைச்செல்வன் வினோத்குமார் அவர்களுக்கும், வேப்பங்குளத்தில் வசிக்கும் நம்முடைய அன்புக்குரிய திருவாளர் ராஜசேகர் மற்றும் திருமதி செல்வராணி அவர்களின் மூத்த குமாரத்தி திருநிறைச்செல்வி திவ்யாஸ்ரீ அவர்களுக்கும் திருமண நிச்சயம் செய்யும்படி வந்திருக்கிறோம். திருமணம் என்பது வாழ்நாள் முழுவதும் நீடித்திருக்கும் வாழ்நாள் ஒப்பந்தம். அதை உறுதி செய்து கொள்வதே திருமண நிச்சயம். ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் ஒருவருக்கொருவர் தங்களை அர்ப்பணித்து கணவன் மனைவி என்ற உறவில் இணைந்து வாழ வாக்குறுதி கொடுக்கும் புனிதமான செயல் இது. இரு வீட்டார்களுக்கும் சம்மதமா?
நினைச்ச கனவு நிஜமா நடந்துருச்சு, உன்னோட நான் சேரறது பலிச்சாச்சு.